Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
Group two தேர்வு நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில மீடியம் படித்த மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட தேர்வே தவிர கிராமப்புறங்களை சேர்ந்த அந்த தமிழ் மீடியம் படித்த மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட தேர்வு கிடையாது. திட்டம் போட்டு டிஎன்பிஎஸ்சி கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் குரூப் டூவுக்கு நீங்க எலிஜிபிள் கிடையாது, நீங்களாம் ஒரு குரூப் ஃபோருக்கு தாண்டா லாயக்கு அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டு டிஎன்பிஎஸ்சி பண்ணியிருக்கிறாங்க. பொது தமிழ்ல தொண்ணூத்தஞ்சு கேள்விகள் வரைக்கும் ரைட் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ எண்பத்தஞ்சு எண்பதை தாண்ட முடியல.
அந்த அளவுக்கு கஷ்டமா?
அந்த அளவுக்கு கடினமான கேள்விகள், இந்த அளவுக்கு டைரக்ட் கொஸ்டினே கிடையாது.
டைரக்ட் கொஸ்டினே கிடையாதா?
பழைய புக்ல இருந்து ஒரு நாற்பது கேள்வி, புது புக்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு கேள்வி, டிகிரியில் ஒரு பத்து கேள்வி, அப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க இருந்து கேட்கறாங்க தெரியாம ஒரு பதினஞ்சு கேள்வி. கிராமத்துல இருந்து வரக்கூடிய தமிழ் மீடியம் படிச்ச பசங்க அரசு வேலைக்கு ஆபீசர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி கங்கணம் கட்டி சுத்திட்டு இருக்குது. ஏற்கனவே மெயின் எக்ஸாம்ல யாருக்கும் நீங்க மார்க் போடுறது கிடையாது, தமிழ் எழுதுனா மார்க்கே போறது கிடையாது.
தமிழ் எழுதுனா
இது வந்து பின்னாடி கோச்சிங் சென்டர்ஸும் வந்து இதுக்கு வந்து உறுதுணையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன சார் சொல்றீங்க?
ஏன்னா இந்த கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் உலகிலேயே மிகப்பெரிய அறிவாளிகள். அவங்க வந்து ஆக்ஸ்போர்ட்ல வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்டரேச்சர் படிச்ச மாதிரி அவங்க நினப்பு. இங்கிலீஷ்ல இருந்தா தான் மார்க் போடுவாங்க, தமிழ்ல இருந்து மார்க் போட மாட்டாங்க அவங்க வைக்கிற டெஸ்ட்லயே. ஏன்னா தமிழ்ல ஒரு கொஸ்டினுக்கு நீங்க எழுதினா ரெண்டு பக்கம் எழுதணும், இங்கிலீஷ் ஒரு பக்கம் எழுதினா போதும், திருத்துறது ஈஸி தானே. ஒரு பக்கம் என்னடா நான் குரூப் ஃபோர்ல இங்கிலீஷ் கிடையவே கிடையாது, அந்த பசங்களை தூக்கி குழி தோண்டி புதைக்க வேண்டியது. குரூப் டூல வந்து தமிழ்ல கஷ்டமா கேள்வி வைக்க வேண்டியது. பிறகு நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் எப்படி வேணாலும் எக்ஸாம் வைப்பேன், எப்படி வேணாலும் ரிசல்ட் போடுவேன், நான் சொ கேள்வி கேட்கக்கூடாது என்று டிஎன்பிஎஸ்சி நினைக்கிறது.
கேள்வி கேட்கக்கூடாதுன்னு டிஎன்பிஎஸ்சி நினைக்குதா?
எந்த கேள்விக்கு டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லியிருக்கிறாங்க இது வரைக்கும்?
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் திருமிகு natraj subramaniam அவர்கள் உள்ளார். வணக்கம் நட்ராஜ் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
கடந்த சனிக்கிழமை குரூப் டூவுக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்கு. எக்ஸாம் எழுதின பல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பேசினேன். அவங்க எல்லாருமே தமிழ் மீடியத்தில் படித்தவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட கடந்த வருஷம் புக்கு, அதே போல் இந்த வருஷ புக்கு, அதுக்கப்புறம் இல்லாமல் கிராஜுவேட் லெவலில் கொஷின் இருந்துச்சு. தமிழ் ஒரு அஞ்சு வருஷம் நான் வந்து படிச்சிருக்கேன், என்னாலேயே வந்து ஒரு எழுபதுக்கு மேலே தமிழ் வந்து போட முடியலன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கிலீஷை பார்த்தா வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. முழுக்க முழுக்க சமச்சீர் புக்கிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஈஸியாக வந்து செவன்ட்டி எயிட்டி போட்டுடலாம், படிக்கவே தேவையில்ல, பார்த்த உடனே செவன்ட்டி எயிட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே இந்த குற்றச்சாட்டு என்பது உண்மையானதானா? ஒரு பயிற்சியாளராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த குற்றங்களை கம்மியாக சொல்லியிருக்கிறீங்க. இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா சும்மா போய் எழுதினாலே தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் ரைட்டு பண்ணல எழுதலாம் நூற்றுக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
ஒன்றும் இல்லை, நான் எக்ஸாம் தான் இப்போ எழுதினேன், ஜெனரல் இங்கிலீஷ்னு போட்டு எக்ஸாம் எழுதினவங்க நைன்டி ஃபைவ் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஒன்றுமே படிக்காம படிக்காமலே படிக்காமலே அந்த அளவுக்கு டெட் ஈஸி.
படிக்காமலே இங்கிலீஷ்? ஓ,
இந்த தேர்வு குரூப் டூ தேர்வு நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில மீடியம் படித்த மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட தேர்வே தவிர கிராமப்புறங்களை சேர்ந்த, இந்தியா வந்து கிராமங்களில் தான் வாழ்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு ஊராட்சி இருக்கு. அந்த ஊராட்சிகளை சேர்ந்த அந்த தமிழ் மீடியம் படித்த மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட தேர்வு கிடையாது. திட்டம் போட்டு டிஎன்பிஎஸ்சி கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் குரூப் டூவுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது, நீங்களாம் ஒரு குரூப் ஃபோருக்கு தாண்டா லாயக்கு அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டு டிஎன்பிஎஸ்சி பண்ணியிருக்கிறாங்க.
ஓ த
குரூப் ஃபோர் தேர்வில் ஜெனரல் தமிழ் உண்டு, இங்கிலீஷ் கிடையாது.
ஆமா, இங்கிலீஷ் கிடையாது.
குரூப் டூவில் இங்கிலீஷ் உண்டு. ஸோ அதனால ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக டிஎன்பிஎஸ்சி தமிழ் மீடியம் படித்த மாணவர்கள் கிராமப்புறத்திலிருந்து யாரும் ஆஃபீஸர் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன்.
தமிழ் அந்த அளவுக்கு கஷ்டமா சார்?
சார், தமிழ் கஷ்டங்கிறத விட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், பொது தமிழ் எத்தனையோ கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு, ஆன்லைன் நடத்துகிறாங்க, ஆஃப்லைன் நடத்துகிறாங்க, யூடியூப்ல டெஸ்ட் பேட்ச் போடுறாங்க.
ம்.
ஒரு முக்கியமாக ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், ஆன்லைனில் டெஸ்ட் எழுதியிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஸ்கூல் புக்கு பழைய புக்கை படிச்சிருக்கிறாங்க, புது புக்கை படிச்சிருக்கிறாங்க, நிறைய கொஸ்டின் பேப்பர் இது பண்ணியிருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக வந்து ஒரு சில மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறாங்க. அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷம் கிடையாது, பத்து வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க.
தவம் மாதிரி படிக்கிறாங்க சார் பல பேர்.
தவம் மாதிரி படிக்கிறாங்க. ஒரு மூணு குரூப் டூ மூணு குரூப் ஃபோர் எழுதுனா பத்து வருஷம் காலியாக போயிடும், ஒரு டிகேட் காலியாக போயிடும். அந்த பசங்களே நார்மலாக பொது தமிழில் தொண்ணூத்தஞ்சு கேள்விகள் வரைக்கும் ரைட்டாக எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இப்போ எண்பத்தஞ்சு எண்பதை தாண்ட முடியலை.
ம். ஓ, அந்த அளவுக்கு கஷ்டமா?
அந்த அளவுக்கு கடினமான கேள்விகள், அந்த அளவுக்கு டைரக்ட் கொஸ்டினே கிடையாது.
டைரக்ட் கொஸ்டினே கிடையாதா?
பழைய புக்கில் இருந்து ஒரு நாற்பது கேள்வி, புது புக்கில் இருந்து ஒரு முப்பத்தஞ்சு கேள்வி, டிகிரியில் ஒரு பத்து கேள்வி, அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து கேட்குறாங்க தெரியாமல் ஒரு பதினஞ்சு கேள்வி.
ஓ,
அந்த அளவுக்கு இலக்கணத்துலேருந்து ஒரு நாற்பது, நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துலேருந்து கேட்பாங்க, இல்லை சொல்லலை. மிகவும் கடினமான கேள்விகள். இவ்வளவு கடினமான மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய சக்தி புக்காக இருக்கட்டும், இந்த அது பேர் சுறா அது இதாக இருக்கட்டும், அப்புறம் கோச்சிங் சென்டரில் கொடுக்குற புக்கு, அப்புறம் ஆன்லைனில் வர டெஸ்ட்டு, நான் ரயில் பயணம் டெஸ்ட் நடத்துகிறேன், நான் அம்பேத்கர் டெஸ்ட் நடத்துகிறேன், காமராஜ் டெஸ்ட் நடத்துறேன் நடத்துவாங்க. எல்லாத்தையும் எழுதி தமிழில் எண்பது கொஸ்டினுக்கு மேலே கூட போட முடியல அப்படின்னா, இங்கிலீஷில் வெறும் ஸ்கூல் புக்கில், இப்போ நம்ம இந்த ஸ்கூல் புக் இருக்குல்ல, அது வந்து அப்படியே லட்டு மாதிரி கொஸ்டின் கேட்டுருக்காங்க, எல்லாம் டைரக்ட் கொஸ்டின்.
இந்த எல்லாமே டைரக்ட் கொஸ்டின்.
அப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, கிராமத்துலேருந்து வரக்கூடிய தமிழ் மீடியம் படித்த பசங்க அரசு வேலைக்கு ஆஃபீஸர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி கங்கணம் கட்டி சுற்றிட்டு இருக்குது.
ஓகே,
ஏற்கனவே மெயின் எக்ஸாமில் யாருக்கும் நீங்கள் மார்க் போடுறது கிடையாது, தமிழ் எழுதுனா மார்க்கே போகிறது கிடையாது.
தமிழ் எழுதுனா
உயர்நீதிமன்ற மதுரை கிளை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை, இதற்கு நீங்கள் ஒரு குழு அமைங்க, தமிழில் திருத்தக்கூடிய தமிழில் எழுதக்கூடிய பேப்பரை திருத்தக்கூடிய ஆசிரியர் வந்து முதல்ல தமிழ் தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே, அதாவது மெயின்ஸ்ல தமிழ் எழுதுனாலும் அங்கேயும் தமிழை புறக்கணிக்கிறாங்க.
அங்கேயும் தமிழில் மார்க் போடுறது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் இப்போ மெயின்ஸ் எக்ஸாம் எழுத செலக்ட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், இருபத்தி ரெண்டாயிரம் பேர் ஆங்கில மீடியம் படிச்சவங்க தான் இருப்பாங்க.
ம்.
இப்போ எங்கிட்ட அந்த இருபது சதவீதம் தமிழ் மொழி ரிசர்வேஷன் நீங்கள் ஃபில் பண்ணுவீங்க? ஏற்கனவே தமிழ் மொழி ரிசர்வேஷன் இருபது சதவீதத்துக்கு தமிழில் எழுதுறவங்கலாம் யாரும் வர்றது கிடையாது, ஆங்கிலத்தில் எழுதுறவங்க தான் வராங்க.
ஓ
எங்கேயாவது இந்த பாரதி இந்த நம்ம இது சர்டிஃபிகேட் விற்கிறதுக்கு ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி இருக்குது. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, அப்புறம் இந்த பாண்டிச்சேரியில் இருக்குல்ல, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா சர்டிஃபிகேட் கொடுத்துருவான். அவன்கிட்ட போய் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கிட்டு வந்து ஆங்கிலத்தில் எழுதி டெப்டி கலெக்டர் ஆகுறாங்க. அங்கே மீட்டிங்கில் போய் பார்த்தா தமிழ் தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. இந்த அளவுக்கு கேவலமான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது.
ஓ
அப்படி இருக்கும் பொழுது உண்மையிலேயே தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழில் படிக்கணும்னு சொல்லி, அதாவது எனக்கு வந்து விருப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து, அதாவது மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்றீங்க, தமிழ் தான் எங்கள் மூச்சு, தமிழ் தான் எங்கள் பேச்சு, மரத்தமிழும் பச்சை தமிழும் சிகப்பு தமிழுங்கிறீங்களே, இன்னைக்கு யார் பேசுறாங்க இதுக்கு? யார் சார் பேசுறாங்க? தமிழ்ல அவ்வளோ கஷ்டமா கொஸ்டின் செட் பண்ணி ஆங்கிலத்தில் ஈஸியாக கொஸ்டின் கொடுப்பேன் அப்படின்னா நகர்ப்புறங்களில் வாழக்கூடிய ஆங்கில மீடியம் படித்த பசங்களுக்கு மட்டும்தான் நீங்க ஃபேவரா இருக்கிறீங்களே தவிர தமிழ் மீடியம் பசங்க அரசு வேலைக்கு வரக்கூடாதுங்கிறது நீங்க ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து கொஸ்டின் பேப்பரை பார்த்தா யாருனாலும் சொல்லுவாங்க. இதுல நான் பத்து எக்ஸாம் நடத்த போறேங்கிறார் டிஎன்பிஎஸ்சி சேர்மன். ஏன் பத்து எக்ஸாம் நடத்தி பத்து வருஷம் டிஎன்பி இந்த பசங்க வாழ்க்கை நாசமாக்குறதுக்கா? ஒரு எக்ஸாம் ஒழுங்கா நடத்துங்க சார். நீங்க பத்து எக்ஸாம் நடத்த வேண்டாம், ஒரு எக்ஸாம் ஒழுங்கா நடத்துங்க. எதற்கு இந்த அளவுக்கு நீங்க வேறுபாடு காமிக்கிறீங்க? நூறு கொஸ்டின் தமிழ் எடுக்கிறீங்க, நூறு கொஸ்டின் இங்கிலீஷ் எடுக்கிறீங்க. ஐம்பது கொஸ்டின் கஷ்டமா கேளுங்க, தமிழ்லையும் கேளுங்க, ஆங்கில அறிவிலையும் கேளுங்க. ஐம்பது கொஸ்டின் ஈஸியா கேளுங்க. அதுல நூத்துக்கு நூறு கொஸ்டின் ஆங்கிலத்துல ஈஸியா கேட்பேன், தமிழ்ல கஷ்டமா கேட்பேன்னா இது பர்பஸா பண்ண மாதிரி தானே தெரியுது. ஒரு கொஸ்டின் பேப்பர் நடத்துறதுக்கு முன்னாடி நீங்க வந்து வாசிச்சு பார்க்க மாட்டீங்களா? என்ன கேட்கறோம் ஏது கேட்கறோன்ட்டு. யூபிஎஸ்சில இதே மாதிரி இருக்கும். ஒருத்தர் வந்து மெயின்ஸ்ல பப்பாட் ஆப்ஷன் எடுப்பார், ஒருத்தர் ஜாகிரபி எழுதுவார், ஒருத்தர் தமிழ் எழுதுவார், ஒருத்தர் சோசியாலஜி எழுதுவார். சோசியாலஜி கொஸ்டின் ஈஸியா இருக்குதுன்னு வைங்களேன். ஃபைனல் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நார்மலைசேஷன் ஒன்று பண்ணுவாங்க. நார்மலாக தெரிஞ்சிடும், இந்தியா ஃபுல்லாக எழுதும்போது சோசியாலஜி கொஸ்டின் ஈஸி, சரி ஓகே, அவர் முந்நூற்றம்பது மார்க் வாங்கியிருக்கிறாரா, அவருக்கு முந்நூற்றி இருபது போடு. பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் முந்நூற்றி நாற்பது வாங்கியிருக்காரா, முந்நூற்றி முப்பது போடு. நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த கதையா தெரியுமாங்க? நார்மலைசேஷன் என்ன தெரியுமா டிஎன்பிஎஸ்சிக்கு? அதை விட்டுட்டு வந்து நான் இஷ்டத்துக்கு இப்போ என்னன்னா, இதுக்கு நீங்கள் ரிசல்ட்டே போட வேண்டாம், இதுக்கு நீங்கள் ரிசல்ட்டே போட வேண்டாம்.
ம்
இது வந்து பின்னாடி கோச்சிங் சென்டர்ஸும் வந்து இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன சார் சொல்கிறீங்க
ஏன்னா இந்த கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் உலகிலேயே மிகப்பெரிய அறிவாளிகள். அவங்க வந்து ஆக்ஸ்போர்டில் வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்டரேச்சர் படிச்ச மாதிரி அவங்க நினப்பு. இங்கிலீஷ்ல இருந்தால் தான் மார்க் போடுவாங்க, தமிழ்ல இருந்து மார்க் போட மாட்டாங்க அவங்க வைக்கிற டெஸ்ட்லேயே. ஏன்னா தமிழில் ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் எழுதினா ரெண்டு பக்கம் எழுதணும், இங்கிலீஷ் ஒரு பக்கம் எழுதினா போதும், திருத்துறது ஈஸி தானே.
சார்? மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாங்க யூடியூப்ல.
இல்லை மோட்டிவேஷன், அதாவது இந்த டிஎன்பிஎஸ்சி யூடியூப் மோட்டிவேஷன் பண்ணி வைங்களேன், ஒரு நாலு பேர் வருவாங்க. அவங்க வந்து யாரா ஒரு ஆள் நீங்க பேசட்டுமே பசங்களுக்கு. நான் கோச்சிங் சென்டர் வச்சிருக்கேங்கிறதுக்காக நான் பேசல சார், நான் பத்து வருஷமா பேசிட்டு இருக்கேன். சென்னையில் நான் சென்னையில் வச்சிருக்கிறேன், சரி ஓகே, இங்கிலீஷ் மீடியம் படித்த பசங்க என்கிட்ட படிக்கிறாங்க தவிர தமிழ் மீடியம் கம்மி தான். இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியம் படித்த பசங்க இருந்தாலுமே நான் ஃபேவரா தமிழ் மீடியம் பசங்களுக்கு தான் பேசுறேன். என்ன காரணம்? பத்து வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எத்தனை மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க? நான் ரயில் பயணத்தில் நான் டெஸ்ட் வைக்கிறேன், பஸ்ஸில் டெஸ்ட் வைக்கிறேன், காரில் டெஸ்ட் வைக்கிறேன். எவனா ஒருத்த வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சாதகமாக பேச வேண்டியதானே, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அடுத்து நான் குரூப் டூ மெயின்ஸ், நான் வந்து நீங்கள் இதை எழுதுங்க, நீங்கள் அதை எழுதுங்க, எஸ்எஸ்சி ரயில்வே ப்ரிப்பேர் பண்ணுங்க, அது பண்ணுங்க. ஏன் ஒருத்த அவனுடைய யூடியூப் சேனல்ல இது தப்புன்னு வாயத்துன்னு சொல்றதுக்கு என்ன வந்துச்சு உங்களுக்கு? அப்படின்னா பசங்களை வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிஷினா தான் நீங்க பத்து வருஷம் யூஸ் பண்ணிக்க தவிர பசங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா ஒரு ரூபாய் வரமாட்டான்.
பயமா சார் உங்களுக்கு?
இது எவ்வளவு கேவலமான செயல்.
யூடியூப்ல வீடியோ கூட போட மாட்டாங்களா?
யூடியூப்ல வீடியோ கூட போடல சார், அப்போ மோட்டிவேஷன் தான்.
அப்பயும் மோட்டிவேஷன் ஸ்பீச் தான்.
ஃபெயில் ஆனா எப்படி மோட்டிவேஷன், பாஸ் ஆனா எப்படி மோட்டிவேஷன்? நான் என்ன கேட்கறேன், உங்க மோட்டிவேஷனை பார்த்து தான் ஒருத்தர் பாஸ் ஆனும் ஃபெயிலா நீ முடிவு பண்ற அப்படின்னா உன்னை விட கேவலமான பிரிவு இந்த உலகத்திலே கிடையாது. யாராவது ஒரு ஆள் பசங்களுக்கு சார் இவ்வளவு கஷ்டமா கேட்டுக்கிறாங்க, ஒரு ஆள் வந்து சொல்லணுமே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அவங்க வெளியில வந்து சொன்னாதான் அந்த விஷயங்கள் வெளில தெரியும்.
ஓகே
அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுவாங்க. சார், தமிழ் தமிழ் மீடியம் படித்த பசங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன செய்ய தெரியாம பத்து வருஷம் இவங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணி வேஸ்டா போய் உட்காந்துருக்காங்க சார். என்ன சார் பண்ணுவாங்க அவங்க?
ஓகே சார், இப்போ குரூப் டூவுக்கும் குரூப் டூ ஏவுக்கும் ஒரே ப்ரிலிம்ஸ் தானா?
ஒரே பிரிலிமினரி எக்ஸாம்.
மெயின்ஸ் எப்படி சார் நடத்துவாங்க?
மெயின்ஸ் எப்படி நடத்த போறாங்கன்னு இவங்களுக்கு முதல்ல இவங்களுக்கு முதல்ல மெயின்ஸ் எப்படி நடத்த நார்மலைசேஷனே தெரியாது. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட்டுக்குன்னு வைங்களேன், அதில் ஐநூறு போஸ்ட் இன்டர்வியூ போஸ்ட், அதில் ஒரு ஒன் is fifty எடுக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எடுக்கிறாங்க.
சரி.
சரி ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எடுத்து வச்சாச்சு. மிச்சம் ரெண்டாயிரம் போஸ்ட் நான் இன்டர்வியூ போஸ்ட், அதில் ஒன் is fifty ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கு. பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பேரில் இந்த பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும் குரூப் டூக்கு உண்டான மெயின்ஸ் எழுதணும், டூ ஏவுக்கு உண்டான மெயின்ஸ் எழுதணும். அதை ஒரே நாளில் நடத்தினா எப்படி எழுதுவா? என்ன டபுள் ஆக்டா எல்லாரும்? இதை முதல்ல கிளியராக வந்து டிஎன்பிசின்னு சொல்லலை. அதில் எப்போ தெரியுமா முடிவு பண்ணுவாங்க? டிசம்பர் முப்பதாம் தேதி எக்ஸாம் நடத்துறாங்கன்னா டிசம்பர் இருபத்தொம்பதாம் தேதி தான் ஓ இப்படி ஒன்று இருக்கோ.
ஓ
இன்விஜிலேஷன் நிறைய இடங்களில் ஒழுங்கு நடக்கல. நார்மலாக பார்த்தா பசங்க முன்னாடி தான் கொஸ்டின் பேப்பரை பிரிக்கணும்.
ஆமாம்
ரெண்டாயிரத்தி ஐநூறு சென்டர்ல இவங்க எக்ஸாம் நடத்துனாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு சென்டர்லையும் பசங்க முன்னாடி தான் ஒவ்வொரு ஹால்லையும் கொஸ்டின் பேப்பரை நாங்கள் பிரிச்சோம்னு சொல்லி ப்ரூவ் பண்ண முடியுமா அவங்களால? எவ்வளோ தப்பு நடக்குது. நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சார் உங்கள்கிட்ட. இப்போ வந்து இந்தியாவில் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் நடத்துகிறாங்க, ஆயிரம் போஸ்ட் நடத்துகிறாங்க.
ஆமாம்,
அதில் வந்து எண்ணூறு போஸ்ட் வந்து த சென்னையில் மட்டும்தான் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டியூஷனும் ரெய்டு வருமா வராதா?
நிச்சயமா ரைடு வரும்.
நீ இங்கேயும் பண்ண மாட்டேங்கிறீங்க, இங்கேயும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஒரே சென்டரில் நூறு பேர் பாஸ் ஆயிட்டாங்கன்னு ஃப்ளெக்ஸ் எல்லாம் போட்டு கொண்டாடுறாங்களே சார்.
ஒரே சென்னையில் நூறு பேர் பாஸ் பண்ணாலும் அவனை விசாரிக்கிறது கிடையாது. ஆமாம், விசாரிச்சாலும் அவனை ஒன்றும் பண்ணுறது கிடையாது. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடி ஆழம் வேர் வரை ஊழல் திகைத்து காணப்படுகிறது. இதில் வந்து கொஸ்டின் பேப்பர் ஒழுங்காக கேட்கறது, தமிழ் மீடியம் படித்த பசங்க அவங்களுக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான் சார்.
ம்
கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஓ ஆகும், ஒரு குரூப் ஃபோர் ஆகும், ஒரு ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அசிஸ்டன்ட் ஆகும், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஒரு அசிஸ்டன்ட் ஆனோம்னா ரிட்டையர்ட் ஆகும்போது டெப்டி கலெக்டர் ஆகும்.
ஓகே,
அவனுடைய மேக்ஸிமம் அவங்களுடைய கனவே அதுதான். அதை நீங்கள் இன்னைக்கு குழி தோண்டி புதைச்சாச்சு. அப்போ நான் என்ன, நான் தமிழுக்கு முக்கிய சார். கர்நாடகாவில் கன்னடத்தில் கொஸ்டின் பேப்பர் டிரான்ஸ்லேஷன் சரியில்லை. சிஎம் வந்து எக்ஸாம் கேன்சல் பண்ணாரு, குரூப் ஒன் எக்ஸாம். திரும்ப உங்களுக்கு போர்டை கூட கேன்சல் பண்ணல.
போர்டை கூட கன்சல்ட் பண்ணல.
பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம கர்நாடகா சிஎம் அவர்கள் கன்னடத்தில் டிரான்ஸ்லேஷன் சரியில்லை, அது எப்படி நீ என்னுடைய தாய்மொழியில் நீ சரியில்லாமல் கேட்பேன்னு சொல்லி போர்டை சொல்லி உடனே எக்ஸாம் கேன்சல் பண்ணு, குரூப் ஒன் எக்ஸாம். அதே கதை நம்ம தமிழ்நாட்டில் நடந்துச்சு. ஏன் நீங்க கேன்சல் பண்ணல? தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி நாற்பது கேள்வி முதற்கொண்டு டிரான்ஸ்லேஷன் சரியில்லை. அப்ப எதுக்கு எடுத்தாலும் தமிழ் தமிழ் பேசக்கூடிய அரசியல்வாதிகளை இப்ப எங்க போனாங்க? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். தமிழ்ல அவ்வளவு தப்பு தப்பா கொஸ்டின் பேப்பர் கேட்டு வச்சு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக் அது இதுன்னு வச்சுட்டு எல்லாத்தையும் வச்சதுக்கு அப்புறமும் மறுபடியும் நான் வந்து ரிசல்ட் கோர்ட்ல கேஸ் டிஎன்பிஎஸ்சி தலைவர் விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்ல சொல்றாங்க. செப்டம்பர் மூணு, செப்டம்பர் ரெண்டாம் தேதி டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட் பப்ளிஷ் பண்றாங்க. உலகத்தில் பெரிய சாதனை, ஐம்பது நாள் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டோம். என்னத்தை ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணீங்க? ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுங்க. முப்பத்தஞ்சு கொஸ்டின் தப்பா கேட்டு நீங்க ரிசல்ட் பப்ளிஷ் பண்றீங்க. அப்பனா வந்து உங்கள்ட்ட பாஸ் ஆனது எல்லாமே அந்த முப்பத்தஞ்சு கொஸ்டின் தப்பா வச்சு தான் பாஸ் பண்ணிருக்கிறான். அப்புறம் முட்டாளிகளும் சிறந்த முட்டாள் நீங்க செலக்ட் பண்றீங்களா?
எத்தனை வருஷமா குரூப் ஒன் ஊழல், குரூப் டூ ஊழல், குரூப் ஃபோர் ஊழல், அப்புறம் டென்டிஸ்ட் ஊழல், மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் ஊழல் எவ்வளோ நடந்திருக்கு. என்னைக்கு நீங்க முக்கியமான குற்றவாளி அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? இனிமேல் என்னைக்கு பண்ண போறீங்க? நீங்க ஊழலும் பண்ணுவீங்க, கொஸ்டினையும் ஒழுங்கா கேட்க மாட்டீங்க.
ஊழல் நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு சமயம் குற்றவாளிகள் யாரும் பிடிபடவும் இல்லை.
குற்றவாளி எல்லாம் பெயில் வாங்கிட்டு போயிடுவாங்க. பெயில் வாங்கிட்டு போறதோடு மட்டும் இல்லாம அவங்க வந்து சீஃப் கெஸ்டாக வேற போவாங்க. எல்லாம் நடக்குது நாட்டில். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எஸ்ஐ எக்ஸாம்ல ஒரு பெரிய ஊழல் நடந்துச்சு. என்ன கண்டுபிடிச்சாங்க? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நம்ம நாமக்கல் நடந்துச்சு. இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சாங்க?
ராமேஸ்வரம் ராம்
ராமேஸ்வரத்துல பத்தொன்பது நடந்துச்சு, குரூப் ஒன் நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது புதிதாக ஒரு சேர்மன் வராரு, அவருக்கு நாலு வருஷம் வந்து இருக்கிறன்னா அவர் வந்து ஊழல் செய்தவர்கள் யாரா இருந்தாலும் சட்டப்படி தண்டிப்பேன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நீங்க பத்து தேர்வு நடத்துங்க சார், பதினஞ்சு தேர்வு நடத்துங்க சார், வேணா சொல்ல, பட் ஒழுங்கா நடத்துங்க.
ஓகே,
தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருந்தாலும் சரி, எல்லாரும் ஈக்குவல் தானே, ஆளுக்கு ஈக்குவல் தானே.
ஒரே ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்ல வரீங்களா sir?
Equal opportunity in public employment அரசியலமைப்பு விதி சொல்லுது ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னைக்கு ஒரு நூறு கொஸ்டின் நீங்க இங்கிலீஷ்ல கேட்குறீங்க, நூறு கொஸ்டின் தமிழ்ல கேட்குறீங்க அப்படின்னா நூறுமே ஈக்குவல் வெயிட்டேஜ் இருக்கணும். தமிழ் பேராசிரியர் கூப்பிடுங்க, இங்கிலீஷ் பேராசிரியர் கூப்பிடுங்க. ஏன்னா இங்கிலீஷ் பேராசிரியர் உங்களுக்கு கஷ்டமா இருக்குதா கூப்பிடுறதுக்கு? எத்தனை இங்கிலீஷ் பேராசிரியர் இருக்கிறாங்க? இங்கிலீஷ்ல எவ்வளவு கஷ்டமா கொஸ்டின் கேட்கலாம் தெரியுமா? ஒரு பக்கம் என்னடா நான் குரூப் ஃபோர்ல இங்கிலீஷ் கிடையவே கிடையாது, அந்த பசங்களை தூக்கி குழி தோண்டி புதைக்க வேண்டியது. குரூப் டூல வந்து தமிழ்ல கஷ்டமா கேள்வி வைக்க வேண்டியது. பிறகு நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் எப்படி வேணாலும் எக்ஸாம் வைப்பேன், எப்படி வேணாலும் ரிசல்ட் போடுவேன், நான் சொ கேள்வி கேட்கக்கூடாது என்று டிஎன்பிஎஸ்சி நினைக்கிறது.
கேள்வி கேட்கக்கூடாதுன்னு டிஎன்பிஎஸ்சி நினைக்குதா?
எந்த கேள்விக்கு டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லியிருக்கிறாங்க இது வரைக்கும்?
ஓகே சார், ப்ரிலிம்ஸ்ல தான் இந்த பிரச்சனை இருக்கு. மெயின்ஸ்ல வந்து தமிழ் எழுதினாலும் அங்கேயும் மார்க் போறது கிடையாதா
மெயின்ஸ்ல தமிழ்ல எழுதுனா இப்போ நூறு பேர் ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா எண்பது பேர் எக்ஸாம் செலக்ட் பண்ணா எண்பது பேர்ல எழுபது பேர் இங்கிலீஷ் எழுதுறவங்க தான் செலக்ட் ஆகுறாங்க. பத்து பேர் செலக்ட் ஆகிறது இல்லை.
சார்? தமிழ்நாடு சார் இது.
தமிழ்நாடு தான், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், தமிழ் தான் எங்கள் மூச்சு, திராவிட கொள்கை, சமூக நீதி, இவங்க சொல்ற எதுவுமே டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்றது கிடையாது சார். இவங்க சொல்ற திராவிட மாடலையும் ஃபாலோ பண்றது கிடையாது, சமூக நீதியும் ஃபாலோ பண்றது கிடையாது, தமிழுக்கு முக்கியத்துவம் தர்றது கிடையாது. எத்தனை தடவை தான் ஒருத்தர் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சரி இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், நாளை கழிச்சு நடக்கும். ஒரு இதுக்கு முன்னாடி குரூப் டூ எக்ஸாம் எப்போ நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போவாது எங்களுக்கு இது ஏதாவது ஒரு வாழ்வில் வந்து ஏதாவது ஒரு வசந்தம் வரும்னு நினைச்சு பசங்க எழுதுறாங்க. கொஸ்டின் பேப்பர் நீங்க கஷ்டமா கேளுங்க, நான் வேணா சொல்லல, ஈக்குவலா கேளுங்க.
தமிழ்லையும் கஷ்டமா இருக்கணும், அதே போல இங்கிலீஷ்லயும் கஷ்டமா இருக்கணும்.
இங்கிலீஷ்ல கஷ்டமா கேளு. என்ன இங்கிலீஷ் மீடியம் படிச்ச பசங்களுக்கு என்ன உங்களுக்கு நீங்க அவங்களுக்கு என்ன ஃபேவர் பண்றீங்க?
ஓகே,
சரி, அப்ப நீங்க வந்து எத்தனை பேருக்கு எல்லாருக்கும் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டில்?
இல்ல
இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும்னா பிரைவேட் ஸ்கூல் போகணும். ஃபீஸ் யார் கட்டுறா? கவர்மெண்ட் கொடுப்பாங்களா? தமிழக அரசாங்கம் எல்லா ஸ்கூலும் இங்கிலீஷ் மீடியம் வச்சிருக்காங்களா? அப்போ நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எப்படி வேணாலும் பண்ணுவேன், இப்படிதான் எக்ஸாம் நடக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு கிராமத்துல இருந்து அரசு வேலைக்கு போகணும் என்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ இருபத்தஞ்சாயிரம் பேர் நீங்கள் செலக்ட் பண்றீங்கன்னா அதில் ஒரு இருபது சதவீதம் தமிழ் மீடியம் படிச்சவங்க தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு ரிசர்வேஷன்லாம் கொடுக்குறாங்களே சார்.
ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷனை ஃபில் பண்ணது கூட நீங்கள் ஆட்கள் வர மாட்டாங்க. சிலபஸ் தான் கேட்டிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல, எல்லாமே சிலபஸ் தான் கேட்டிருக்காங்க. அதே சிலபஸ்ல இருந்து இங்கிலீஷ்ல கஷ்டமா கேட்க முடியுமா முடியாதா? அதையும் கேட்கல. ஆங்கில மீடியத்துக்கு நீங்க ஃபேவர் பண்ணணும்னு சொல்லி உங்களோட மனசுல வந்து நினைச்சது என்ன அர்த்தம்? இப்போ இதை கேட்டோன்னா நாங்க நாங்க வந்து ஒரு ஒருத்தர் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்றாருன்னா கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினர் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்கணும்.
ம் சிஓஇ.
கண்டிப்பாக எடுத்து பார்க்கணும். இது இப்படி இருக்குது, எப்படி என்னன்னு கேட்கணும். இது மிகவும் நல்ல தெல்ல தெளிவாக தெரியுது. தமிழ் மீடியம் படித்த பசங்க உள்ளே வரக்கூடாது, இங்கிலீஷ் மீடியம் படித்த பசங்க தான் உள்ளே வரணும். மெயின்ஸ் எக்ஸாம் இங்கிலீஷ் மீடியம் போய் வேகமாக பேப்பர் திருத்தி வேகமாக ரிசல்ட் போட்டுடலாம்.
ஓகே.
டிஎன்பிஎஸ்சி வேகமாக ரிசல்ட் போடுறதுக்கு இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன். அண்ட் பயிற்சி மையம் எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. உங்கள் சார் பயிற்சி மையங்கள் நம்பி தானே சார் பசங்க படிக்கிறாங்க.
யாருமே இதை பத்தி பேசவே இல்லையே சார்.
ஒருத்தர் கூட தூத்துக்குடியில் ஒருத்தர் பெரிய ஆள் தொப்பியை போட்டு வந்துடுவார் எதுக்கு எடுத்தாலும். அப்புறம் தமிழ்நாடு முழுக்க கிளைகள் வச்சிருக்கக்கூடிய இந்த புதுசாக இப்போ இந்த வராண்டா ரேஸா அவங்கெல்லாம் அவங்க பண்ணுற அட்டூழியம் தாங்க முடியாது. ஏன் ஒரு வார்த்தை நீங்கள் பேச வேண்டியதானே? நான் ஓப்பனாக பயிற்சி மையங்களை சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் இதில் பயம் இல்லை. எந்த பயிற்சி மையமாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தவறு நடந்தது. தமிழ் நான் சொல்லக்கூடிய பயிற்சி மையங்கள் எல்லாமே தமிழகம் முழுக்கவோ இல்லைன்னா ஊர்லேயோ கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிற பயிற்சி மையங்கள். அவங்கள்ட்ட படிக்கிறதெல்லாம் ஜென்ரல் தமிழ் படித்த பசங்க தான்.
ஓகே.
ஏன் அவங்களுக்காக ஒரு வார்த்தை தமிழ் எப்படி நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, இங்கிலீஷ் ஈஸியாக கேட்டிருக்கிறீங்க. Best I A S academy in India சென்னையில் ஒருத்தர் விளம்பரம் பண்ணுறாரு. ஃபீஸ் வாங்குறீங்கல்ல பசங்கள்கிட்ட, ஏன் உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து இப்படி நடக்குது அப்படின்னு சொல்றது கூட உங்களுக்கு வாய் வரல?
ஸோ அரசுக்கு அழுத்தம் கூட இந்த போட்டித் தேர்வு நிறுவனங்கள், பயிற்சி நிறுவனங்கள் சொல்வது இல்லையா?
கொடுக்கறது இல்லை, அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறது இல்லை. நமக்கு எதுக்கு? நமக்கு ஃபீஸ் வந்துச்சா நம்ம வாழ்த்தமா, பசங்க பையன் எப்படி போய் கெட்டு போனா நமக்கு என்ன?
ஓ
இதை தான் பயிற்சி மையம் நினைக்கிறான்.
ஓகே. யூடியூப்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தோம், அதோட நிப்பாட்டிக்கிறாங்க.
அதாவது இவங்க இந்த பசங்களை தான் சார் சொல்லணும். அதாவது இந்த பசங்க வந்து இந்த ஒருத்தர் வந்து இப்போ ஸ்கூலில் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்து ஒரு மாட்டினாரா, நான் என்ன பெரிய மோட்டிவேஷன்?
மூட நம்பிக்கை பேச்சாளர்.
படிப்பை தவிர உனக்கு என்ன மோட்டிவேஷன்? இன்னொருத்தர் சொல்லுதான் எனக்கு மோட்டிவேஷன் வந்து படிக்கவே தேவையில்லையே. உனக்கு சுய அறிவு இல்லைன்னு ஏன் படிக்க வர? சுய அறிவு இல்லைன்னா ஏன் சார் படிக்க வர? எனக்கு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னா, நாளைக்கு நீ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்ட, அங்கே வந்து உனக்கு வந்து வேலை செய்ய முடியல, ஒருத்தர் அவர் வந்து மோட்டிவேஷன் பண்ணாத வேலை வைப்பியா? பசங்க பயங்கரமான முட்டாளுக்காக மாட்டி விட்டார்கள். எல்லாமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஒரு காலத்தில் இன் தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பயிற்சி மையம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி பத்தில் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆனாங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பயிற்சி மையங்கள், ரிசல்ட் குறைஞ்சு போச்சு.
ரிசல்ட் குறைஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில இருந்து ஐஏஎஸ் பார்க்கறது ரொம்ப அபூர்வமா இருக்கு.
அப்புறம் அப்போ இவங்க அப்போ வந்து பயிற்சி மையம் பண்ணுவாங்க, போலியான ரிசல்ட் கொடுக்கறது. சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி ஒரு பயிற்சி மையம் மேலே பத்து லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்கான் தெரியுமா, போலியா நீங்கள் வந்து ரிசல்ட் கொடுக்குறீங்கன்ட்டு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அசிங்கமா இல்லை அதெல்லாம் உங்களுக்கு?
எப்படி சார் போலியா ரிசல்ட் தர முடியும்?
வேற ஒரு ரிசல்ட்டை என்கிட்ட படிச்சான்னு போட்டுக்கிறது, முந்நூறு பேர் என்கிட்ட படிச்சான்னு போட்டுக்கிறது, பெஸ்ட் ஐஏஎஸ் அகாடமி இன் இந்தியான்னு போட்டுக்கிறது.
ஓ
அவன் கூப்பிட்டு எங்க பெஸ்ட் ஐஏஎஸ் அகாடமி ரிசல்ட்டை காமி கேட்கறது. ஒருத்தர் ரிசல்ட் கொடுத்துருக்கான், அவன் ஜாயின் பண்ணது அக்டோபர் மாதம் தான், ஃபீஸ் அக்டோபர் மாதம் தான் பே பே பண்ணியிருக்கிறான். அவனுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்கு நீங்கள் பில்லை போட்டு கொடுத்துருக்கீங்க.
ஓ
கேட்குறாங்க central central consumer protection authority தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு பயிற்சி மையத்தை கூப்பிட்டு கேட்டிருக்கிறாங்க. இது எத்தனை பேருக்கு வெளில தெரியும்? ஏன் ஏமாத்துறீங்க பசங்களை? இன்னைக்கு பசங்க வேலை வாங்குறத விட இந்த பயிற்சி மையங்களும் தப்பிச்சு ஓடுறாங்க. ஐயோ இவன் நம்ம ரிசல்ட் போட்டுருவானோ, அவன் நம்ம ரிசல்ட் போட்டுருவானோ, பிடிச்சி இழுக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா, என்கிட்ட படிச்சேன்னு நீ சொல்லு, உனக்கு ஒரு லட்ச ரூபா தரேன். சரி ஓகே, சொல்லலைன்னா நீ எந்த கேடரில் ஜாயின் பண்ணாலும் எந்த மாநிலத்தில் ஜாயின் பண்ணாலும் அங்கே ஏன் ஆள் ஒருத்தர் இருப்பான், அவனை வச்சு அவனை பார்த்துக்கிடுவேன். மாநில அளவில் முதலிடம் பிடித்த ஐஏஎஸ் எக்ஸாம் தேர்ச்சி பெற்றவர் அவர் வந்து எல்லா பயிற்சியமையும் பிடிச்சி இழுக்கிறாங்கன்னா அவரால் ஒன்றும் செய்ய முடியல.
ஓ
ஏன் அப்படின்னா இப்போ இவங்களை பகைச்சிக்கிட்டுன்னா வாழ முடியும் சார், அந்த அளவுக்கு இருக்கு. நீங்க வந்து அந்த ஒரு வாத்தி படம் பார்த்துருப்பீங்க, வாத்தி படம் கிளைமாக்ஸ் சீன்ல வரும் பார்த்தீங்களா, அதே தான் பயிற்சி மையங்கள் நடக்குது. மிகப்பெரிய ஒரு மாஃபியா, ஒருத்தர் உண்மை coaching class mafia, black white ஆக்குறது, அது அதுக்கு அது அது ஒரு பக்கம் நடக்குது.
கோச்சிங் கிளாஸ் மாஃபியாவா?
கோச்சிங் கிளாஸ் மாஃபியா உண்மையிலேயே நல்லா சொல்லிக்க கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இங்கே ஃபீல்டை விட்டு வெளில போயிட்டாங்க.
ஓகே.
யூபிஎஸ்சியை பொறுத்தளவு ஜாகிரபியில் சூப்பராக எடுப்பார், அவர் இந்த ஃபீல்டே இல்லை. காரணம் இந்த கோச்சிங் சென்டர் மாஃபியா. எவனாக இருந்தாலும் அவனை விலைக்கு வாங்க, ஸ்டூடெண்ட்டை விலைக்கு வாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒருத்தர் ட்ரைனிங் போறாருன்னா குறைஞ்சது வந்து ட்ரைனிங் போகும்பொழுது நிறைய திங்ஸ் வாங்கணும் போகணும், ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாகும். ரெண்டு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா என்ன ரெண்டு லட்ச ரூபா நான் கொடுக்குறேன், இப்போ என்கிட்ட படிச்சேன்னு சொல்லி என் இன்ஸ்டியூட்டே நீ உட்காந்துரு.
நீ என்கிட்ட படிச்சேன்னு சொல்லுங்கிறாங்களா? ஓ
இப்போவே அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லஞ்சம் வாங்குறது கற்றுக் கொடுக்குறது மறைமுகமாக அதான். அதையும் மீறி ஒருத்தன் வந்து இல்லை நான் யார்கிட்டையும் படிக்கல சொந்தமாக தான் படித்தேன்னு சொல்லிட்டான்னு வைங்களேன், இப்போ விட்டுருவாங்க. ட்ரைனிங்லாம் முடிச்சு வரும்போது அவன் எங்கேயாவது ஒரு இடத்துல இது பண்ணும்பொழுது அவனை வந்து கார்னர் பண்ணுறது.
ஓ
அந்த அளவுக்கு வந்து கோச்சிங் சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவங்களுக்கு வந்து எத்திக்ஸ்னு ஒரு போர்ஷன் இருக்குது. எத்திக்ஸ் எத்திக்ஸே இல்லாமல் நடத்தக்கூடிய கோச்சிங் சென்டர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
ஆமா
அது வந்து ஊரில் கிராமத்தில் கூடிய பயிற்சி மையமாக இருந்தாலும் சரி, சிட்டியில் இருக்கிற பயிற்சி மையம் வந்து ஒரு பயிற்சி மையம் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதுல நான் நான் ஓப்பனாக எனக்கு பயமே கிடையாது. நான் ஏன் சொல்கிறேன், இருக்கு சார், இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும்.
சார், இத்தனைக்கு நீங்க ஒரு பயிற்சி மையம் வச்சிருக்கீங்க சார்.
என்ன சார் மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒரு காரு போகிறது அவ்வளோதானே. ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து பேர் அட்மிஷன் போட்டால் முடிஞ்சு போச்சு. நீ நூறு பேர் அட்மிஷன் போட வை, ஆயிரம் பேர் அட்மிஷன் போட வை, எத்தனை பேர் அட்மிஷன் போட வை, மாணவருக்கு சார்பாக ஒரு வார்த்தை பேசு. இன்னைக்கு இந்தியாவில் நீங்கள் வந்து அதாவது ஒருத்தர் வந்து ஒரு பயிற்சி மையம் வந்து ஒருத்தர் மோட்டிவேஷனாக வச்சுக்கோங்களேன், என்னமோ ஒன்று போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பேர் பா இருக்கிற பயிற்சி மையம் எல்லாமே மோட்டிவேஷன் போடுறாங்க வைங்களேன். இன்னைக்கு காலைல இன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு பத்து லட்சம் பேர் பார்ப்பாங்க. அதுக்கு பதிலாக தமிழ் கஷ்டமாக இருக்குது, இங்கிலீஷ் ஈஸியாக இருக்கும், ஒரு வார்த்தை பேசுங்க, ஒரு நிமிஷம் ஒரு ஷாட் போடுங்க. முக்கியமான பயிற்சி மையம் எல்லாரும் குருநாதா ஏசுநாதன் ஒருத்தர் வந்துருவார். அப்பெல்லாம் பசங்களை வந்து அதாவது இந்த பசங்க அப்படி ஐயோ இவரா ஏசுநாதான் சொல்லிட்டு ஒருத்தர் வருவார், குருநாதன் ஒருத்தர் வருவார், ஒரு வார்த்தை பேசுங்க நீங்கள். நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா அட்லீஸ்ட் மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. என்னுடைய வேண்டு தாழ்மையான வேண்டுகோள், ரேடியன் ராஜபூதி சார் ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து நார்மலைசேஷன் பண்ணுங்கன்னாரு. அவர் ஒருத்தர் தான். மற்றபடி எந்த பயிற்சி மையமும் தாமாக முன் வந்து இந்த கொஸ்டின் பேப்பரை வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. அடுத்து அடுத்து போயாச்சு மெயின்ஸ். அதனால் வந்து தயவு செய்து பயிற்சி மையங்கள் மாணவர்களுக்கு சார்பாக நில்லுங்கள்.
ஓகே,
டிஎன்பிஎஸ்சி அனைவரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்க,
பாரபட்சம் காட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க.
பாரபட்சம் காட்டக்கூடாது. கேட்டால் சிலபஸ் இருக்குது, அடுத்து ஒரு கேள்வி வரும், சிலபஸ் தான் இருக்கு, வரட்டும்.
நாங்கள் சிலபஸ்ல இருந்தாலும் கேள்வி கேட்குறோம்னு சொல்லுவாங்க.
ஆங்கிலத்திலையும் கடினமாக கேட்கல. பிஜிடிஆர்பி இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ட்டு. அதுல இருந்து ஒரு பத்து கொஸ்டின் தூக்கி போடுது இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டுவாங்க நம்மளை. அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்னைய பொறுத்தளவு அனைவரும் ஈக்குவல், அனைவரும் சமம்.
எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும்.
Equal opportunity in public employment அரசியலமைப்பு சொல்கிறத நானும் சொல்கிறேன், நான் வேற ஒன்றும் சொல்லலை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நடந்து முடிந்த இந்த குரூப் டூ தேர்வில் தமிழ் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக கேட்டிருக்காங்க. அதே போல் இங்கிலீஷ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது.
குறிப்பாக கிராமப்புற மாணவர்களுக்கு ஒரு சம வாய்ப்பு கொடுக்கணும். டிஎன்பிஎஸ்சி வருங்காலங்களில் இந்த மாதிரியான செயல்கள் பண்ணாமல் ஒரு எல்லாருக்குமே ஒரு சம வாய்
வருங்காலம் இல்லை, இப்போவே பண்ண சொல்லுங்க. வருங்க மூணு வருஷம் கழிச்சு எக்ஸாம் நடத்துவாங்க, அது வரைக்கும் பசங்க ஐயோ பாவம்.
வரக்கூடிய எக்ஸாம்லையும் இந்த மாதிரியான ஒரு வெளிப்படை தன்மையோடு எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு சம வெயிட்டேஜ் கொடுக்குற அளவுக்கு சம வாய்ப்பை கொடுக்குற அளவுக்கு எக்ஸாம் நடத்தணும். அதே போல் இந்த மாணவர்களுக்கான பிரச்சனையும் இந்த கோச்சிங் சென்டர் இவங்களும் பேசணும்னு ரொம்ப வெளிப்படையாக பேசுறீங்க சார். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி நட்ராஜ் சார்.
நன்றி நன்றி.